ஏன் நீ அமைதியா இரு, நீ வேற ஒரு பக்கம். எதுல விட்ட?
அதில் தான்
ஆ எனக்கு இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
என்ன
இந்த தாலி கூட அறுத்து போட்டு எங்கன்னா போடுன்னு சொல்லு.
போடாதம்மா, எங்கிட்ட குடுமா சேட்டுக்கல்ல வச்சு வைக்கிறேன். பொங்கல் வர வச்சு.
ஏ என்னடா இது?
ஏஜமா அம்மா சொன்னது கேட்டியா?
வச்சுக்கணும், வாங்காத பாரு.
உனக்கு நான் ஓணுமா பொண்ணு ஓணுமான்னு கேட்டாங்க. பொண்ணு போனா நம்ம பொண்ணை பெற்றுக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெற்றுக்க முடியுமா?
பொண்டாட்டியோட பெத்துக்கோங்க, வேற ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்துக்கோங்கடா.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது, போ சமாதானம் பத்து போ.
யார் அவன்? வசந்தரா, எப்பொழுது பார்த்தாலும் உனக்கும் என்னுடைய பெண்ணுக்கு சண்டை சச்சரவு, சித்தான கொடுமை பெருசா போச்சு.
நான் போய் சொல்றேன்.
என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா?
ஆ
பிடிக்கலையா? உனக்கு சந்தோஷமா இருந்தா என்னுடைய பொண்ணை கனவை குட்டையில் விழுந்து தள்ளிவிட்டு நீ நிம்மதியாயிரு.
இதுக்கு தான் நான் அப்பப்போ கத்திக்கின்னு இருந்தேன்.
ஏய் டாபர்,
எப்படியா
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல கிணற கூட்ட பார்த்து தள்ளிட்டாரு.
இதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்கரத்திரு பெத்த பண்ண எதிராக பாழடைஞ்ச கிணறோ குட்டியோ பார்த்தாரு தான் முத வேலை.
அது எங்கேயா பாப்பாரு நம்ம நந்தவனத்தில் இருக்குது.
மாப்பளம்
சினிமாமா சினிமா
எங்க ஏண்டி பயப்படுற? என்னடா நான் அடிப்புன்னு பாக்குறதானே?
ஆமாம்மா.
நான் உன்னை அடிக்க மாட்டேன்டி, உன் கால கூட விழ.
ஆவா ஆவா.
ஐயோ என்ன அடி வச்ச?
என்னம்மா நீங்க ஏமா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமாக்குதா? நந்தவனம் போலாமா? வா வா போலாம், வா போலாம், வா போலாம், வா மோ.
நந்தவனம் போலாமே.
நந்தவனத்தில் வந்து நான் என்ன பண்ணோம்?
ஏய் ஏய் உனக்கு முக்கியமான வேலைடா.
சொல்லு சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிற.
சரி சரி.
டபுக்குன்னு தள்ளி வர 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 அமைதியா பத்தி இங்க வாடி.
லபு என்ன லபு?
எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா மலர்கள்.
மோ என்கிட்ட லபுக்குன்னு சொன்னேன்.
ஆமாம்மா
ஐயோ எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா.
ஆமாம்மா.
குட்டி கால கீழே அப்படி போட்டு உட்காரு சாமி. ஆ இந்த மலர்களை பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம்.
ஆயா அப்படியா?
ஆமா, இதுலயே இது வாடா மல்லி, அது அதை பார்த்துக்கிட்டே இரு, உனக்கு பல விதமான ரியாக்ஷன்லாம் கொடுக்கும்.
இப்படி ஆ அப்படியா?
ஆமாண்டி.
சரி, அதை பார்த்து சொல்லு எப்படின்னு.
எப்படி தெரியுமா? வரிராஜா தோட்டம் போத்த கொடுங்குது நீ வந்ததாலா, இங்க இனிய உலகம் வந்தது உன்னை கண்டதால் தானா. ஒரு வானவில்லை பூமி கண்ணில் நீ வந்ததாலா, காற்று மீறியே நடந்து போகிறேன் உன்னை தொட்டதாலா, துளியில் கேட்டேன் தோட்டதாலா.
மை போட்ட கண் சுகமா உன் மனசுக்குள் நான் சுகமா என் மார்போடு தலை சாய்க்கும் மாமாவே சுகமா சுகமா சுகமா. தேனோரும் இந்த சுகமா நீ தீண்டாத இந்த சுகமா நீ எனக்காக நீ என்று வெட்கங்கள் சுகமா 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 சுகமா. நான் கடிச்ச நடுவிரலில் நகைகளெல்லாம் சுகந்தானே, இடைவெளிகள் புரிந்து விட்டால் இம்சைகளும் சுகந்தானே. நான் உன்னோடு நான் இருக்கும் நொடிகள் பூமணக்கும் இல்லாமல் நான் நடக்கும் வழிகெல்லாம் இருக்கும்.
ஐயோ ஐயோ, இந்த ஒரு பூவா, இந்த ஒரு பூவா
அங்க பாருடா மாபெரிவாயா, எனக்கு அந்த பூ வேணும்டா.
மோ ரொம்ப வாயத்தில் இருக்குது, என்னால் ஏற முடியாது, ஓத்து வலிக்குது.
வெவுத்து பாரு. ஐயோ ஏத்துதி வர வர. நான்
ஒன்று பின்னாடி அது முன்னாடி.
ஏ சி கையடுறா, நானே ஏறி பறிக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
பாமா இங்க என்னமா நீங்க பார்த்தாயா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயடந்து கிணறு இருக்கிறது.
ஏமா? ஆமா,
தப்பு தவறி விழுந்தா என்னமா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
என்ன வேலூர் போவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
வேலூர்
என்கிட்ட சொன்னா கொண்டு வர மாட்டேனா?
ஐயோ,
பறிச்சு தரியா?
கொண்டு வரமா?
ஆ ஏறுமா செல்லம்ல.
இதோ
யார்கிட்ட போனோம் இப்போ?
யாரு எஜமா அங்கிட்ட போய் சொல்லணும்.
நானு அப்படிதானே?
அவன் தான் பாபாலாம்.
மகளே பத்மாவதி, உன்னுடைய நிலைமை என்ன ஆயிட்டோ புரியவில்லையே. என் மகளை கண்டு தள்ளிட்டீங்களா?
நீங்க ஏன் அழுவுறீங்கன்னு தெரியாதுமா. பொண்ணு பிடிக்கலையா, கிணற கூட பார்த்து தள்ளுன்னு சொல்லிட்டு வந்துட்டுமே, அவ தள்ளிட்டாலோ என் பொண்ணு செத்து போச்சான்னு ஆயுதுங்கிற.
உண்மை அதேதான்.
இளவரசமா சாவல உயிரோட்டாங்கிற மகாராணி வரான் கேளு.
என் மகள் உயிரோடு இருக்கிறாள். எங்க வசந்தரா?
ஓத்தா
வசந்தரா,
நீங்க ஏன் அழுவுறீங்க?
நம்முடைய மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றேன்.
நீங்க அழக்கூடாது. நான் ஏன் அப்படி பேசணும் தெரியுமா?
ஏன்
போது இது ஒண்ணுடி.
பண்ண விட மாட்டேன்.
என்னங்க நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசினேன்? என்ன பாக்குறவங்களா சொல்றாங்க, இவன் இரண்டாம் தரமா வந்திருக்கிறான், முதல் தரத்தின் குழந்தை பத்மாவதிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா?
ஆமாம்மா.
இவன் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா, கொடுமை காட்சி அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
இன்னும் என்ன ஊத்தாதுக்கிறாங்களே.
வசந்தரா, நினைவுபடுத்தி விட்டாய். நம்முடைய மகளை திருமணம் தானே. இப்பொழுது போது மாப்பிள்ளை பார்த்து விட்டு வருகின்றேன்.
மாமா எங்க போறீங்க?
மாப்பிள்ளை பார்க்க நம்முடைய மகளுக்கு ஏன்
ஏன் உங்களுக்கு வீண் சிரமம் வேணாங்க. மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
அம்மாவை மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
மாப்பிள்ளை பார்.
மாப்பிள்ளை பெரிய இடம், மஞ்சு பதினா ஒரு நாடு, ராஜாந்திர மன்னர். அவன் பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா? பரவாயில்லையே.
ஆனா மலாத ஜாம்பத்துங்க இருப்பான்.
ஏன்டா அட அடக்க ஒடுக்கம்.
அவ்வளவு அடக்கமான பையன். அம்மா கலா
நம்முடைய மருமக்கள்
நீ பார்த்த மாப்பிள்ளை
நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுங்க.
ஆ அவன் மூஞ்சில எட்டுவாது. ஏமாமா என்ன உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
ஏன்டா ஏன்
வாயில பால் ஊத்து குடிக்க மாட்டான். வெளியே வந்து வீந்துங்க. ஏன்னா அவ்வளோ அடக்கமான பையன்.
அவளை அடக்க ஒடுக்கம் பரவாயில்லையே.
ஆ அம்மா காலம்
என்னங்க ஆனா ஒன்னே ஒண்ணு, நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை
என்ன
எதுமா அந்த மாப்பிள்ள?
அந்த மாப்பிள்ள என்ன
ஐயோ எங்க அம்மாவுக்கு போட்டு வரலாமே.
ஒண்ணு இல்லைங்க, நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுங்க.
ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாதா முருகா?
வசந்தரா, சத்தியமா என் மீது உன் நம்பிக்கை கிடையாது. எனக்கு வாக்கும் ஒண்ணு நாக்கும் ஒண்ணுடா.
ஆ ஆ அப்ப மத்தெல்லாம் ரெண்டு ரெண்டுக்குதா? ஐயோ முருகா, தென்னை மரம் தாயே, சத்தியம் பண்ணக்கூடாதான்.
நான் வாக்கு தவறாதவன். தென்னை மரம் தாயம்.
ஆமா நான் மென்டல் ஆயிட்டேன் இதோ இப்போதான்.
ஆமா, என்ன தனியா நீ பேசுகிற? எப்படா? அட பாவி வசந்தரா,
ஆமா கொஞ்ச நேரத்தில்.
என்னங்க நான் ஏன் சத்தியம் கேட்கிறேன்னா, நாளைக்கு சொந்த பந்தெல்லாம் வந்துச்சுன்னா அவ யாரா ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, அவ பாத்துக்கிற மாப்பிள்ளை அந்த பொண்ணு கட்டி வைக்கிறேன்னு அப்படி இப்படின்னு எதுனா சொல்லுவாங்க.
ஏன்
ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாதான்.
உங்க மனசு மாறிடும். அப்புறம் நான் பாத்துருக்க மாப்பிள்ளை வேணாம்னுடுவீங்க.
ஐயோ கம்பி தாயே,
என் மனசு கஷ்டமாயிட்டு நான் எங்கன போய் தூக்கு மனசு செத்துட்டு நான் உன்
ஆ
ஐயோ ஐயோ சத்தா
நிலைமை.
அப்படிலாம் சொல்லாது.
கூட பரவாயில்லையே.
என்ன நம்ப மாட்டியா வசந்தரா? செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவன் நானு.
ஆமா ஏ எனக்கு சத்தியம்
அப்ப நம்பிக்கை இல்லை. அப்ப சத்தியம் தான் வேணாம், சத்தியம் செய்து கொடுத்துடுறேன்.
எனக்கு சத்தியம் பண்ண உன் காலுக்கு நான் செருப்பா இருப்பேன்.
ஆணிலே கால வைப்பான்.
அப்படிலாம் சொல்லாத செல்லம். இரு இரு, என்னமோ தனியா பேசுகிறான். டேய் என்னடா
மென்டல் ஆயிட்டேன்.
ஏன்டா நீ
என்ன பண்ணுறது, இப்போதான் ஆயிட்டேன்.
பாவி? வசந்தரா, நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் என்னுடைய மகள் பத்மாவதி திருமணம் இதுவே சத்தியம்.
ஓ ஆஹா
ஐயோ சத்தி பண்ணியா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போனான் போனான்.
என்ன செத்து போன போனமா?
கும்புரு
அடி பாவி, என்ன சொன்னாய்? அல்ப புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவள நீ என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவள நீ என்ன சொன்னாய்?
சொன்னவளை நான் கூடுவாய், நீ இழந்து பின்னி ஓடுவாய். சொன்னவளை நான் கூடுவாய், நீ இழந்து பின்னி ஓடுவாய். அடி பாவி, இறந்து விட்ட பிணத்திற்கும் என்னுடைய மகளுக்கு திருமணமா?
என்ன சொன்னாய்?
ஐயோ ஐயோ, எங்க அடுக்கும்?
அடி பாவி நீ என்ன சொன்னாய்?
அடி அடி பாவி, எங்கடி போற? விட மாட்டேன். ஏய், எங்க போற? ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. எங்க போற?
எங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வியாச பெருமான் எழுதிய மகாபாரதத்தை நான் இப்போது சொல்ல போகிறேன். இங்கு பத்து நாள் யுத்தம், பதினெட்டு நாள் யுத்தம் நடக்க இருக்கிறது. இங்கு பதினேழாம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகுனி மாண்டான், இறந்து விட்டார்கள். இன்று பதினெட்டாம் நாள் யுத்தம். துரியோதன பீமசேனன் மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பீமசேன வண்டி சோத துண்டாச்சுங்கிறான் உக்கால போய் அங்க அடிக்கிறார்கள். வெங்கல பூமியை நடுங்க கொண்டிருக்கிறது.
இரண்டு வீரர்கள் தண்ணி குடம் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர் போய் கொண்டிருக்கிறார். எதற்காக? பீமசேனனுக்கு சமையல் செய்ய அடிக்கிறான். அங்க ஒரு வீரர் போகிறார். பீமசேனன் கை பிடிச்சிக்கினாரு. தண்ணி குடம் வந்து கொண்டே இருக்கிறது. முருகா முருகா எம்பெருமானே, இங்கு பாவம் துரியோதனன் அது கொண்டு போகிறான். பீமசேனன் செணறி கொண்டிருக்கிறான்.
அப்பா
இந்த துரியோதனன் சும்மா இருக்க மாட்டான். போற வாரம்லாம் மடக்குங்கிறான். அவ்வளோதான், குடும்பம் குழு குழுன்னு இருக்கும். அவதான் நான் குல்லா தானே தேத்து தேத்து அடிக்கிறார்கள். பீமசேனன் செணறுகிறான், செணறி கொண்டிருக்கிறான். துரியோதன் பாவம் அழுது கொண்டிருக்கிறான். மாட்டிக்கொண்டான். வேகையாக வீகிறது, புடவை கீகிறது.
நியாயமாயுது.
ஆயா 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 பிளீஸ், ஹலோ மேடம், ஆயா பிளீஸ் மேடம் அடி சொல்லு. இப்போது வருகிறார் துரியோதனன், மேலே ஏறுகிறான். ஆமா, தகுறார் அவர் அப்பா. அவர் அப்பா இங்கு இருக்கிறார். மைக் இருக்கிறது. அம்மாவை தூக்கி விடுங்கள்.
மேல
ஆ, நான் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கொஞ்சம் காட்சி தந்தான்.
கண்ணு எங்க கண்ணை காட்சி கொடுத்தான்?
அவன் எனக்கு தான் காட்சி கொடுத்தான்.
இவன் கடை காட்சி கொடுத்தா கண்ண காட்சி கொடுத்தானா? ஏன் ஊத்தி கொடுக்கலையா உனக்கு?
அவன் ஊத்தி கொடுக்க டைம் இல்லை, திருப்பதிக்கு ஓடிவிட்டான்.
அடி பாவி, நன்றி கட்டவளே, நாசக்காரி, நய வஞ்சகி, உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் இறந்து விட்டு பிறந்த மகளுக்கு திருமணம்.
ஆமா,
ஐயோ ஐயோ, யார் யார் வா, இரு இரு
ஹலோ ஹலோ, வாய மூடு. இரு இரு இருப்பா. ஹலோ இரு.
என்ன சொன்னா
இருப்பானா?
என்ன
அப்பா
அப்பா புத்தி கொண்டா
என்ன சொன்ன? என்ன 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 சொன்ன? நான் ஒண்ணுமே சொல்லல. நான் என்ன சொல்றேன், என்ன அடி உத.
அது என்ன ஆச்சு?
நான் கீழே இறங்கி போனேன்டா. ஒரு ஆன்ட்டி அங்க யாரோ ஒருத்தவங்க சேர் இதை கேளேன்.
ஆண்டியா ஆண்டியா என்ன சொன்னாங்க?
நான் எங்க போனேன்?
எங்க அப்படி போனேன்.
எங்க போன?
ஆ நான் போனேனா எங்க அம்மா வீட்டுக்கு தான் போலான்னு போனேன்.
ஆ ஆ உங்க அம்மா வீட்டுக்கு கூரை விடாச்சா, மழை பெஞ்சா ஓய்வுமே, தோலை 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 தோலைன்னு.
ஆ அப்படி நான் போகும்போது ஒரு ஆன்ட்டி சொன்னாங்க.
என்ன ஆண்டியா யார்தான் சொன்னேன்?
ஆன்ட்டி தான் எனக்கு பார்வைக்கு அப்படிதான் தெரிஞ்சிச்சு.
ஆ என்ன சொன்னாங்க?
அந்த ஆன்ட்டி சொல்றாங்க, ஏம்மா அவங்க உங்க வீட்டில் ஆயிரம் இருக்குது போமா.
என்ன ஆயிரங்குதா?
ஆ
அம்மா ஆயிரம் எங்கம்மா? இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் சர்க்கரை தான், கரும்பு தான், ஆ பச்சரிசி தான்.
ஏதோ சரி பார்த்தா ஒன்று போடுவோம் நான் மனசில் நினச்சின்றா.
ஆயிரம்லாம் இல்லை,
ஆயிரம் ரூபாய் வாங்க. அடி பாவி, என்ன மம்மதி தான் உனக்கு?
எதிர்பார்த்துட்டாங்க.
எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு? என்ன மம்மதி தான் உனக்கு?
எப்படி செய்யலாம்? இன்னலை தெரிவிக்கிறேன். என்னம்மா பார்த்தால் என்னம்மா பார்த்தால் நயவாஞ்சகி, அடிப்பாய் அடிப்பாய் அடி அடிப்பாய்.
வாடா சுத்திட்டு பாங்க, சட்டுன்னு பாங்க.
ஏ
ஓடு மசக்காரி நயவாஞ்சகி நன்றி கட்டவளே, அடி பாவி பாவி அடி பாவி.
ஆ பாட்டிக்கு அச்சாதான் சூடு ஏறும்.
இன்னும் கொஞ்சம் ஒன்று போடு.
இன்னொன்னு போடுவா.
போ போ போ.
போ.
ஒரு பொண்டாட்டி அடிக்கிறவன் ஆம்பளையா?
பொண்டாட்டி பொண்டாட்டி ஆம்பளைன்னு கட்டுப்பட்டலாம் இருக்கணும்.
ஆம்பளை தாம்மா பொண்டாட்டி அடிப்பான், இல்லைன்னா பகுத்துட்டு பொண்டாட்டி அடிப்பான்.
டாய்
என்ன அடிக்கிறதா இருந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடிங்க. நான் வேணான்னு சொல்ல, ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட.
சத்தியத்தை வாங்கி என் கரங்களை கட்டி போட்டு விட்டார்.
ஹரிச்சந்திரா மாரி ஆயிட்டு.
உண்மைதான், வாக்கு தவறாத ஆகிவிட்டேன் நான்.
ஆமா
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகும்.
அது
யார் நானா?
என்ன ஒரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
ஆ வரக்கூடாது.
நான் வராம எப்படி உட்காந்துருக்கான்?
வந்தா நான் காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், அப்புறம் புஜத்தை வெட்டுவேன்.
ஆ
ஏய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா?
கீக்க போறாளா?
கீழே போறான். பாவி, ஐயோ.